மனுஷருக்கு விரோதமாய் மனிதர், இந்த மாதிரி காரியத்தை எல்லாம் ஆண்டவர் சொல்றார். கடைசி கால ஆபத்துகள், கடைசி காலத்தில் வரக்கூடிய இந்த மாதிரி தீமைகள் அப்படி சொல்லலாம். இதெல்லாம் ஆண்டவர் சொல்லிக்கொண்டே கடைசி காலம் இப்படிதான் இருக்கும். இப்போ பாருங்க, யுத்தம் ரஷ்யா பக அந்த உக்ரைன் யுத்தம் இன்னும் நிறுத்தப்படலை. அதுக்குள்ள இஸ்ரேல் யுத்தம் ஆரம்பித்து விட்டது. ஒவ்வொரு நாளும் ரத்தம் சிந்தப்படுகிறது. ரொம்ப வேதனையான ஒரு காரியம். அதனால நாம் தேவ பிள்ளைகள் இந்த மாதிரி கடைசி காலத்தில் இந்த பக்கம் யுத்தம், யுத்தத்தினால் உண்டாகிற பாதிப்பு, இன்னொரு பக்கத்தில் சீனாவினுடைய போர்க்கப்பல்கள் தைவானுடைய கடற்பகுதியில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் தைவான் மீது யுத்தம் தொடுக்கலாம் சீன தேசம் என்கிற ஒரு பயம் உலக அளவிலே காணப்படுகிறது. அது ஒரு பெரிய விளைவை உலக அளவிலே உண்டாக்கும் என்று சொல்லப்படுகிறார்கள். இந்த மாதிரி பல காரியங்கள் ஜனத்துக்கு விரோதமாக ஜனம், பல நாடுகளில் உள்நாட்டு யுத்தங்கள் நடக்கிறது.
மோகன் சி லாசரஸ் அவர்கள் உலகத்தில் நடக்கிற யுத்தங்களை பற்றி பேசுறாரு. யுக்ரைன்ல யுத்தம், ரஷ்யாவில் யுத்தம், மியான்மர்ல யுத்தம், அங்கங்க பஞ்சங்கள் தலைவிரித்து ஆடுகிறது அப்படின்னு உலகத்தில் நடக்கிற யுத்தங்களை பற்றியும் அப்படி சொல்லின்னு இருக்கார். இவர் ஒரு தனி மனிதனுடைய வீட்டுக்குள்ள ஒரு குடும்பத்தில் நடக்கிற யுத்தங்களை பற்றி இவருக்கு தெரியாது. அதை பற்றி இவர் சிந்திக்கிறது கிடையாது. ஒரு மனிதனுக்குள்ள, ஒரு மனித சரீரத்துக்குள்ள நடக்கிற யுத்தங்கள் என்ன, அது bible ரகசியம் மறைபொருளோ இந்த மோகன் சி லாசரஸுக்கு தெரியாது. வெளிநாட்டில் எங்கேயோ நடக்குது யுத்தம், வீட்டுக்குள்ள அவரவர் வீட்டுக்குள்ள இன்னைக்கு சண்டை சச்சரவு சமாதானம் இல்லை. அதுக்கான தீர்வு என்ன அதை சொல்றதுக்கு கிடையாது. இவர் மணிக்கணக்கில் வெற்று கதைகளையும் வேண்டாத விஷயங்களையும் தான் வேதத்திலிருந்து விளக்கிட்டு இருக்காரு. இங்க தனி மனிதனுடைய சந்தோஷம் பறிபோகுது, தனி மனித முன்னேற்றம் தடைபடுது. இது மாதிரி தேவையில்லாத bible விளக்கங்களை கேட்டு இன்னைக்கு மக்கள் ஒரு திண்டாட்டமான நிலைமையில தான் இருக்காங்க. ஒரு திக்கற்ற நிலைமை, வெறும் கையில இன்னைக்கு சுத்தி இருக்காங்க மக்கள். அன்றாட காட்சிகளா மாற்றப்பட்டுட்டாங்க. ஒரு பேங்க் பேலன்ஸ் இல்லை, ஒரு சேமிப்பு இல்லை. சரி, சபை என்ன சரி, அந்த கட்டிட சபை கட்டிட சபைன்னு சொல்றாரு இவரு. ஆனா நம்முடைய சரீரமாகிய சபை, நம்முடைய குடும்பமாகிய ஆலயம் எப்படி இருக்கணும், அதுக்குண்டான கொள்கை கோட்பாடு இவர் சொல்றது கிடையாது. வெளிநாட்டுல சண்டை, ரஷ்யாவில், அமெரிக்காவில், இஸ்ரேலில் சண்டை, இதைத்தான் சொல்லியிருக்காரு. அதனால நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனைக்கு என்ன தீர்வு? நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனை தீர்ந்தாதான் வெளிநாட்டில் இருக்கிற பிரச்சனை தீரும். நம்ம சரீரத்துக்குள்ள பிரச்சனை வலி வியாதி தீர்ந்தாதான், அதுக்கு வழி தெரிஞ்சாதான் உலகத்துல இந்த யுத்தங்கள் நிற்கும்.
அங்க போய் இந்த யுத்தத்தை நிறுத்த நிறுத்தணும்னா முடியாது. ஒரு தனி மனிதனுடைய சரீரத்தினுடைய வலி நிற்கிறதுக்கு என்ன வழி? அதுதான் இந்த வேதத்துல மறைமுக ரகசியமா இருக்குது. அதை உணர்ந்தவர் யாரும் கிடையாது. இதனால இன்னைக்கு வீட்டிலேயே சண்டை, வெளியிலேயே சண்டை, வீட்டில நிம்மதி இல்லை, வெளியில நிம்மதி இல்லை, மனுஷனுடைய இங்க ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லை, உறவுகளுக்குள்ள நல்ல ஒற்றுமை இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் உதவ முடியல. எப்படி ஏன் உதவ முடியல? எல்லாம் வெறுங்கையே, எல்லாருமே வெறுங்கையா இருந்தா, எல்லாருமே அண்ணாடங்காட்சியா இருந்தா எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம உதவியா இருக்கிறது? பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி? அதெல்லாம் இவர் சொல்ல மாட்டார். படித்தா ஒரு நல்ல படிப்பு படித்தா, காலேஜ் இன்ஜினியரிங் இதெல்லாம் படித்தா நல்லா சம்பாதிக்கலாமா, ஐஏஎஸ் படிங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டார். உழைங்க, போய் விவசாயத்தில் உழைங்க, மற்றபடி அவங்கவுங்க வேலை ஸ்தலத்தில் நல்லா உழைங்க, வீட்டுக்கு உண்மையா இருங்க, வீட்டுக்குள்ளே இருக்கிற வேலை செய்யுங்க, அதை செய்யாத நீங்கள் கட்டிட சபையில் போய் ஏன் கதறங்கிறீங்க, அந்த அதை பற்றியெல்லாம் இவர் பேச மாட்டார். இன்னைக்கு கட்டிட சபை கட்டிட சபைன்னு சொல்லிட்டு கட்டிடத்தில் நின்று இவர் இங்கே யுத்தம் அங்கே யுத்தம்ன்றாரு. அந்த கேட்குறவங்கள அந்த இவருடைய வசனத்தை விளக்கங்களை கேட்குற, வேதத்திலிருந்து வசனத்தை விளக்க கேட்குற இவர் இவருடைய பிரசங்கத்தை கேட்குறவங்களோட வாழ்க்கையில என்ன தீர்வு தெளிவு உண்டாச்சு? எந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சது? உங்கள் சில ஆசிரியரோட பிரச்சனையை பிரசங்கத்தை கேட்டு ஒரு வீட்டில் இன்னைக்கு சமாதானம் கிடையாது. ஏன்னா சத்திய வேத சத்திய சத்தியத்திலிருந்து ஒரு தரமான விளக்கத்தை இவர் கொடுக்கறது கிடையாது. தேவையில்லாத விளக்கம், நடைமுறைக்கு ஒத்து வராத விளக்கம், வாழ்க்கைக்கு ஒத்து வராத விளக்கம், நம்முடைய சரீர ஆரோக்கியத்துக்கு தேவை ஒரு பிரச்சனை தீர்க்கிறதுக்கு, சரீர பிரச்சனை, மன பிரச்சனை, உடல் பிரச்சனை, உடல் வலி, மன வலி, இதை தீர்க்கிறதுக்கு வசனத்திலிருந்து வேதத்திலிருந்து இவர் ஒரு விஷயத்தை சொல்றது கிடையாது. ஹாஸ்பிட்டலில் கட்டுறாரு. ஹாஸ்பிட்டலில் கட்டிட்டா என்ன வருது? எங்களுடைய வியாதியெல்லாம் சரியாயிடுமா? உலகத்தில் இருக்கிற வியாதியில் எல்லாரும் போய் வந்து அந்த ஒரு லட்சம் ஆயிரம் பேர் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் உட்காந்துனா இவர் சரி பண்ணுறாரா? ஒரு தனி மனிதன் வீட்டுக்குள்ள எப்படி ஆரோக்கியத்தை பெற்றுக்கிறது அதை இவருக்கு தெரியாது. ஒரு தேங்காயை வச்சு ஒரு ஆயில் பார்த்து தலைக்கு எண்ணெய் எண்ணெய் வச்சு முகத்தில் எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் தேய்ச்சி கை காலில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா வியாதி போகும்ன்ற விஷயம் இவருக்கு தெரியாது. வயிற்று வலியா வயிற்றுல தேங்காய் எண்ணெயை வெறும் தேங்காய் எண்ணெய், நீ பெரிய ஜெபம் பண்ணி வந்து அவர் அவர்களுக்கு அவர் கையால் இவர் கையால் ஜெபம் பண்ணி தேய்க்கணும் கிடையாது. கடையில் வைக்கிற தேங்காய் எண்ணெயை தேங்காய் எண்ணெயை கோகோனட் ஆயில வாங்கி அப்ளை பண்ணு, எங்க வலியா அங்கே அப்ளை பண்ணு, வியாதி வலி நீங்கும். அதெல்லாம் இந்த மோகன் சி லாசரஸ் சொல்ல மாட்டார். மோகன் சி லாசருக்கு இதெல்லாம் தெரியாது. இந்த கடவுளுடைய இறை படைப்பாகிய ரக இறை படைப்பு ரகசியம் இவருக்கு தெரியாது, மோகன் சி லாசரஸுக்கு மற்றவர்களுக்கும். இதனால இன்னைக்கு அவர் பிரச்சனை மணிக்கணக்கில் கேட்கறவங்களாம் வாழ்க்கை வீணா போய் வலியோ வலி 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 வலின்னு வாழ்க்கை முழுத துடிச்சின்னு அந்தந்த அவங்களுடைய உறுப்புகள் செயலிழந்துக்கின்னு கிட்னி ஃபெயிலியர் ஆகிக்கின்னு ஹார்ட் ஃபெயிலியர் ஆகிக்கின்னு அது ஒரு தவிப்பிலையோ துன்பத்திலையோ துயரத்திலையோ வலியிலையோ துடிக்கிறாங்க, குடி துடிக்கிறாங்க. அதாங்க நடந்துக்குது.
ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கைக்கு இவர் வழி சொல்லலை. ஒரு வழி இல்லாத வழி இல்லாத சரீரத்தில் வழி இல்லாத வாழ்க்கை வாழ்க்கைக்கு இவர் வழி சொல்லலை. இந்த வேதத்திலிருந்து வேத ரகசிய மறைபொருள் தெரியாத மோகன் சி லாசரஸ் புஸ்தகத்தை இனியும் கேட்டீங்களா அவ்வளவுதான். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.